ஜோதிட முறையிலையும் நிறைய ஆப்ஷன்ஸ் இப்போ கிடச்சிருச்சு. பாரம்பரிய ஜோதிட முறை இருக்குது, கட்டம் பார்த்து சொல்கிறது இருக்குது, சோழி போட்டு சொல்கிறது இருக்குது, கைரேகை பார்த்து சொல்கிறது இருக்குது, நாடி பார்த்து சொல்கிறது இருக்குது. இப்போ வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து லக்னம் பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கிறதால எதை பார்த்து நாங்கள் எங்கள் பலன்களை தெரிஞ்சுக்கணும்?
யாருமே இப்போ வந்து எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்க முடியாது. எல்லாமே சான்றோர்கள், நமது முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. சொல்லி வச்ச ஒரு சில விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் கண்டுபிடிச்சேன்னு ஒரு சில பேர் உளறிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி கிடையாதுங்க. அந்த மாதிரி கண்டுபிடிக்கக்கூடிய தகுதியும் இன்னைக்கு வந்து அதிகமாக யாருக்கு இல்லை அப்படிங்கிறது. ஜாதகம் அப்படிங்கிறது ஆய கலை அறுபத்தி நான்கு கலைகளும் உண்மையான கலை அப்படிங்கிறது என்னுடைய நிலை. இருந்தாலும் இதில் ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு குழந்தை வந்து இந்த உலகத்தில் பிறந்ததுக்கப்புறம் அந்த பிறந்த நேரம் துல்லியமாக இருந்தது அப்படின்னா அந்த பிறந்த நேரம், பிறந்த மாதம், பிறந்த தேதி, பிறந்த வருடம், பிறந்த ஊர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கணிச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு உண்டான ஜாதக கட்டம் வந்துடும். அந்த ஜாதக கட்டத்தில் வந்து ஒரு கட்டத்தை எடுத்தால் போதும், உண்மையான ஜோசி இருக்குது.